கொல்கத்தாவில் ஒரு மருத்துவ தங்கைக்கு நிகழ்த்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை படுகொலையை கண்டித்து naam tamilar கட்சியினுடைய மருத்துவ பாசறை, மகளிர் பாசறை இணைந்து நடத்துகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கண்டன உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற அருமை தங்கைகளே, மதிப்பிற்குரிய ஐயா அம்பேத்ராஜன் அவர்களே, மதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் வெங்கடேசன் அவர்களே, உணர்வு எழுச்சியோடும் உறவின் நெகிழ்ச்சியோடும் இங்கே ஒன்றாக கூடியிருக்கிற என் அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இங்கே மருத்துவ பாசறையின் குறியீடாக நம்முடைய தாய் அம்மா பார்வதி அவர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள். நாம் புறநானூற்று வீரத்தை படித்தோம். நம் உயிர் தலைவன் பிரபாகரன் அவர்கள் புறநானூற்று வீரத்தை படைத்தார்.
எல்லா தாயின் வயிறும் பிள்ளைகளை சுமக்கும். நம் அருமை தாய் பார்வதியின் வயிறு ஒரு புலியை சுமந்தது என்பதை நாம் அறிவோம். அதனால்தான் அவர் தமிழ் தேசிய தாய் என்று தமிழ் பேரின மக்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார், போற்றப்படுகிறார். பார்வதி தாய் மருத்துவரா என்றால் இல்லை. பிறகு ஏன் மருத்துவ பாசறைக்கு குறியீடாக இருக்கிறார் என்றால், அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக நாம் போராடி போராடி கொண்டிருந்த காலம், நம்முடைய தாய் உடல் நலிவுற்றிருந்த போது நம்மை கொன்று குவித்துக் கொண்டிருந்த சிங்களன் கூட பிரபாகரன் தாய் என்று தெரிந்து வேறு நாட்டில் சென்று மருத்துவம் பார்க்க அனுமதித்தார். மலேசிய நாடு நம்முடைய தாயை ஏற்றுக்கொண்டு மருத்துவம் கொடுத்ததில் தமிழர்களுக்கு இன்னொரு தாய்நாடு என்று நிரூபித்தது. அங்கு கிடைக்காத உயர் மருத்துவம் தமிழ்நாட்டில் கிடைக்கும் என்று நம்முடைய தாய் வந்தபோது சென்னை வானூர்தி நிலையத்தில் வானூர்திக்குள்ளேயே மூன்று மணி நேரம் இருக்க வைத்து உடல் நலிவுற்று வயது முதிர்ந்திருந்த அந்த பெருமகளை கீழே இறங்கவே விடாமல் திருப்பி அனுப்பிய பெரும் செயலை செய்த பெருமகன் நம்முடைய ஐயா கருணாநிதி அவர்கள். அந்த வலியை தாங்க முடியாத பிள்ளைகள் நாங்கள், எந்த என் தாய்க்கு கிடைக்காத அந்த மருத்துவம் இனி என் மண்ணில் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே மருத்துவ பாசறையின் குறியீடாக எங்கள் தாயை அடையாளப்படுத்தி, மகளிர் பாசறையின் குறியீடாக இருக்கிற என் தங்கை செங்கொடி naam tamilar கட்சியா என்றால் இல்லை. ஆனால் naam tamilar கட்சிக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கா என்றால் இருக்கிறது. அவர் naam tamilar கட்சியினுடைய நிகழ்வுகளிலெல்லாம் தொடக்க நிகழ்வில் ஆவேசமாக பறையடித்து ஆடிய மகள் என்பதில் அவளுக்கும் இந்த இயக்கத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. இங்கே ஒரு தாய் ஆண்மகனை பெறுவதில் பெருமை அடைவது அவன் தங்கையை, அவன் அக்காவை, அவன் தாயை, உயிரை மானத்தை காப்பான் என்கிற உறுதியில் தான் தன் ஆண்மகனை பெறுகிறாள் ஒரு தாய். ஆனால் ஒரே ஒரு பெண்மகள், ஒரு பெண்மகள் இதற்கு மாற்றாக ஒரு பெண்மகள் மரணக்கயிற்றுக்கு முன்பு இருந்த தன் அண்ணன்மார்கள் மூவர் உயிரை காப்பதற்காக தன் உயிரை கொடுத்து காத்தாள் என்பதாலேயே naam tamilar கட்சி மகளிர் பாசறையின் குறியீடாக தங்கை செங்கொடி அந்த வீர மகளை அடையாளப்படுத்தி சுமந்து செல்கிறது.
இங்கே பேசிய நம்முடைய ஐயா மருத்துவர் வெங்கடேசன் அவர்கள்லாம் சொன்னார்கள், நான் சிறுநீரகத்தில் பழுதில்லை என்றேன். அவர் அது கிட்னியில் ஒன்றும் இல்லையாப்பா என்று. தாய்மொழியை அழிய கொடுத்து விட்டு கண்முன்னே சிதைந்து அழிந்து போன இனத்தின் பிள்ளைகள் நாம். சாலையில் பயணிக்கும் போது என்னுடைய பார்வை இருபக்கமும் இருக்கிற வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைத்தான் படிக்கும். இதிலே ஒரு கடையிலே எழுதியிருக்கிறார்கள், என் அன்பு தம்பி தங்கைகளே, அருவி. அந்த அருவியை எப்படி எழுதியிருக்கிறார்கள்? ஆ, அது மட்டும் தமிழிலே இருக்கிறது. பிறகு are, you, we, ஐ அதெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கிறது. அங்கே ப்ளூ ஸ்டோன் என்னுடைய உடற்பயிற்சி கூடத்திற்கு எதிரே நானும் என் தம்பி பாக்கியராஜனும் தினம் பார்த்து இதை உடச்சி எடுக்கிறதுக்காக நம்ம அதிகாரத்துக்கு வரணும். ஒவ்வொரு தடவையும் எடுத்து அடிக்கும்போது இதை உடைக்கிறதுக்காக வடுவை ஏத்துறா அப்படிங்கிற மாதிரியே ஒரு வெறி வரும். அது நீலக்கல் என்று வைத்து கீழே ப்ளூ ஸ்டோன், அதுவும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ப்ளூ ஸ்டோன் தமிழிலே ப்ளூ ஸ்டோன், இதுதான் தமிங்கிலம். பெற்ற தாயை சட்டையை கிழித்து சேலையை கிழித்து மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியமாக உழவோடுகிற ஒரு நிலை. இங்கே பேருந்து நிலையம் இங்கே இருக்கு, தெரியாது தெரியாதுன்னு. கடைசியா அதாப்ப அந்த பஸ் ஸ்டாண்டு அப்படி தமிழில் கேட்க வேண்டியதானையா. அப்பவே தஞ்சாவூரில் ஒரு அரை கூட்டம், நான் அங்கே சென்றுட்டேன். டவுன் ஹால் நகர அரங்கம் எங்கே இருக்குதுன்னு கேட்டேன். தானியில் போகிறேன், அவருக்கு தெரியல. எல்லார்ட்டையும் கேட்குறேன், தெரியல தெரியல தெரியல. கடைசியாக அந்த டவுன் ஹால்னு ஒன்று இருக்குல்லங்க, இங்கே கூட்டம் நடக்குது. இதாங்க இந்த இருக்கு பாருங்க, அதன் வாசல்ல நின்று தான் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன் நான். தாய்மொழியை விட்டு ஒரு இனம் வெகு தூரம் போயிட்டது. அப்போ நம்ம மொழியிலிருந்து உயிர் தெல்லணும். இங்கே பேசிய எல்லோரும் ஆழமான கருத்துக்களை எடுத்து வைத்து கண்டன உரை ஆற்றினார்கள். அறிவிற்சிறந்த பெருமக்களே, என் ஆறுயிர் சொந்தங்களே, உங்கள் எண்ணத்தில் கவனமாக இருங்கள், அதுதான் செயலாக மாறுகிறது. உங்கள் செயலில் கவனமாக இருங்கள், அதுதான் உங்கள் ஒழுக்கத்தை தீர்மானிக்கிறது. உங்கள் ஒழுக்கத்தில் கவனமாக இருங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்கிறார்கள். இங்கே செயல் என்பது எண்ணத்தின் விளைச்சல், சிந்தனையின் விளைச்சல். சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல். ஒரு சமூகமே குற்ற சமூகமாக மாறிவிட்டதால் இது போன்ற குற்றங்கள் தவிர்க்க முடியாத ஒன்றாகி விடுகிறது. இதற்கு என்ன வழி? ரூசோ சொன்னதுதான், ஒரு குற்றவாளியை பிடித்து தூக்கில் போடுவதை நிறுத்து, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டறிந்து அதை தூக்கில் போடுங்கிறான். காரணம் அப்படியே இருக்கிற போது குற்றங்கள் பிறக்கத்தான் செய்யும். இது நன்கு உணர்ந்து கொள்ளணும். இதுக்கு என்ன வழி? எங்களுடைய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவது அல்ல காவல்துறையின் வேலை. பிறகு என்ன வேலை? குற்றவாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை. இங்கே இறந்து போன தங்கை என் உடன் பிறந்தவளா? இல்லை. என் இனம் சார்ந்தவளா? இல்லை. என் அக்கா தங்கையா? இல்லை. பிறகு எதற்காக இந்த போராட்டம்? இந்தியர் போராட மாட்டார், திராவிடர் போராட மாட்டார், தமிழ் தேசிய பிள்ளைகள், தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் தான் போராடுவோம். அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஒருவேளை செத்துப்போன இந்த தங்கையின் சாதியில் பெரும்வாரியாக ஓட்டு இருந்தால் அந்த ஓட்டு நமக்கு கிடைக்காம போய்விடுமோ என்ற அச்சத்தில் பேசியிருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் இவர்கள் சிந்தனை செயல் எல்லாம் ஓட்டை குறிவைத்தே நகரும். நாம் அவர்களுக்கு ஒரு உயிர் அல்ல, நம் உணர்வு நம் உரிமை பொருட்டல்ல, அவர்களுக்கு நாம் ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். பிறகு எதற்காக naam tamilar கட்சி பிள்ளைகள் தமிழ் தேயர்கள் போராட வேண்டும்? மாண்பு, மானம், வீரம், அறம் தங்கள் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் தமிழ் தமிழர்கள் என்பதை உலக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மானுடம் பேசினீர்கள், நாங்கள் உயிர்மை நேயம் பேசினோம். பட்டுக்கோட்டையில் ஒரு தங்கை வன்புணர்வு செய்து சிதைக்கப்பட்டதற்கு கண்டிப்பதென்பது இனப்பாசம், ஒரு இனநேயம். ஆனால் கல்கத்தாவில் ஒரு தங்கை வன்புணர்வு செய்து படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாங்கள் போராடி கொண்டிருப்பது மானுட நேயம்.
நீங்கள் எல்லாரும் மானிடம் பாடும்போது நாங்கள் உயிர்மை நேயம் பாடியவர்கள், போற்றியவர்கள். பிறப்பு ஒக்கும் எல்லா மாந்தருக்கும் என்று எங்கள் வேதம் கற்பிக்கல. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், இதான் எங்களுடைய வேதம். எங்களுடைய வள்ளுவ பெருமகனார் எங்களுக்கு தந்தருளிய மறைமொழியிலே போதித்தது அதுதான். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக, இல்லை பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக. புதியது ஒரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னா உலகம்தான். உலகம் தழுவி தழுவி நேசித்து நின்ற மக்கள் தமிழ் பேரின மக்கள். கம்பன், கபிலன், இளங்கோ, வள்ளுவன் எல்லாரும் உலகம் தழுவிதான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதான் மறைமொழியின் முதல் குறள் தொடங்குகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். உலகம் என்னது? எல்லா மானுடனும் என் உறவினன். அப்படி இல்லை மற்றவர்கள். சீனன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான். அரேபியன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் சாத்தான் என்றான். ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் நாகரிகமற்றவன் என்றான். அதே வேளையில் எங்களுடைய பாட்டன் நான் பிறந்த முகவை மண்ணில் எழுந்தான் கணியன் பூங்குன்றன், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். அது மானுடம். காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லை என்றான் பெரும்பாவளன் பாரதி எங்கள் பாட்டன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார் பெருந்தகை. பயிருக்கு உயிருக்குன்னு வாடி நின்றுக்கான். இப்படித்தான் மகன் இளவரசன் தேர்காலிலே மாட்டு கண்ணுக்குட்டியை ஏத்தி கொன்று விட்டான். கதை வச்சுக்க, கதையாவே இருக்கட்டும் கதை. ஆராய்ச்சி மணியை வாசலிலே தொங்கவிடப்பட்ட மணியை பசுமாடு கயிறை இழுத்து அடிக்கிறது. என்னன்னு கேட்டான். இளவரசன் கண்ணுக்குட்டியை கொன்னுட்டான். அதே தேர்காலை அதே தேரை ஏற்றி தன் ஒரே மகனை கொன்றான் மனுநீதி சோழன். மாட்டுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று நின்றவன். அது கதை. ஆனாலும் கதையிலும் தமிழ் முன்னோன் நீதியின் பக்கம் நின்றான். அப்படிப்பட்ட இனத்தின் மக்கள் நாங்கள். ஆனால் இன்று நாங்கள் பாசிஸ்டுகள், செப்பரேட்டிஸ்டுகள், இன வெறியர்கள், செரங்கு சொரியர்கள். இந்த மருத்துவ தங்கைக்காக மட்டுமல்ல, ஆசிவா ஆசிவா படுகொலைக்கும் அழுதவர்கள், நிர்பயா படுகொலைக்கும் வீதியிலே நின்று போராடியவர்கள்.
பல்கிஸ் பானுக்காக வீதியிலே இருந்து போராடியவர்கள், அறிக்கை விட்டவர்கள், அழுதவர்கள், அரற்றியவர்கள், ஆர்ப்பரித்தவர்கள். எங்கு தொடங்கி? போத்ரா ரயில் எரிப்பிலே நடந்த கலவரத்திலே பல்கிஸ் பானுவை தடுத்திருந்தால், அந்த வன்புணர்வை செய்தவர்களை இன்று தண்டித்திருந்தால் அச்சம் பரவி இருக்கும். நிர்பயாவுக்கு நடக்கும் போதே நீதியை நிலைநாட்டியிருந்தால் இந்த குற்றச் செயல்கள் நின்றிருக்கும். எட்டு வயது சிறுமி ஆசிபா ஆடு மேய்த்துக் கொண்டு அழைத்துக் கொண்டு போய் எட்டு நாட்கள் வைத்து இருபத்தி ரெண்டு பேர் வன்புணர்வு. இவளுக்கு நிகழ்ந்தது போலவே கால்களை உடைத்து கழுத்தெலும்பை நொறுக்கி இறந்த பிறகும் புணர்ந்து இருபத்தி ரெண்டு பேர். அன்னைக்கு இந்த ஆசிபாவுக்காக அன்னை இந்த இள இந்த நாடு வெகுண்டு எழுந்திருந்தால், அனைத்து கட்சிகளும் ஆர்ப்பரித்திருந்தால், அரசியலை தாண்டி வாக்கரசியலை தாண்டி மக்கள் அரசியலுக்கு நகர்ந்திருந்தால் இந்த செயல்கள் நின்றிருக்கும். இதுவரை நீண்டிருக்காது. நாம் அடிமை, நமக்கும் கீழே பெண்கள் அடிமை. இன்னைக்கும் பெண்ணிய உரிமை பேசுறோம், செயல்ல இருக்கா? மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்ங்கிறான் பாரதி. தையல் சொல் கேளாய்ங்கிறார். யாரு? அறிவு மூதாட்டி அவ்வை. அவள் மாதர் சொல் கேள் என்கிறான் பாரதி. பின்னாடி அது தவறா அப்படின்ட்டு. பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பேங்கிறான் புரட்சி பாவலன் நம் தாத்தா. பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை நம்முயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன். ஆணுக்கு பெண் சமம், இந்த கோட்பாடு நமக்கு ஏற்புடையதல்ல. ஆணும் பெண்ணும் சமம். நிகழ்ந்திருக்கிறது வரலாற்றிலே. ஆண்களுக்கு நிகராக போரிட்டு வென்றவள் நம்முடைய வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார் அவர்கள். ஆணுக்கு நிகராக இலக்கியம் படைத்தவர்கள் நம்மை நம் முன்னோர்கள், நம் மூதாதையர்கள், நம் பாட்டிகள். எவனும் இங்க போய் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அஞ்சாமைங்கிறது ஆண்களுக்கு மட்டுமா? மன்னன் அவையிலே சபையிலே மாபெரும் சபையிலே கால் சிலம்பை உடைத்து ஒற்றை மகள் நீதி தவறிவிட்டாய் என்று நிலைநாட்டி நின்றவள் கண்ணகி பெருமாட்டி, ஒற்றை மகள். மன்னராட்சி காலத்திலே ஜனநாயகத்தை வைத்திருந்தவன், மக்களாட்சியை வைத்திருந்தவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். இன்னைக்கு மக்களாட்சி அவையிலே ஒருத்தன் எந்திரிச்சு பேச முடியாது. அவை குறிப்பிலிருந்து நீக்குவான், இல்லைன்னா வெளியில போய் சொல்லுவான், போலீஸ் வச்சு தூக்கி வெளியில போடுவான்.
அவ்வளவு பெரிய பெருமைக்குரிய ஒரு இனத்தின் மக்கள் நாம். இங்கே பேசிய என் தங்கையெல்லாம் சொன்னார்கள், நஸ்ரியா கூட இந்த என்னை நீ ஒன்றும் தெய்வம் இதெல்லாம் போற்ற வேணாம், குல தெய்வம் கும்பிடுற சாமியெல்லாம் ஆக்க வேணாம். உன்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் கொண்ட சக மனுஷியாக நினை, அது போதும். கில்லுனா எனக்கு வலிக்கும், அடிச்சா எனக்கு வலிக்கும், அதுதான். இந்த செயலை செய்கிறவர்கள் மனநிலையை நாம முதல்ல பார்க்கணும். இந்த செயலை செய்கிறவர்கள் மனநிலை கொஞ்சம் பார்க்கணும். இது எப்படி வருது? நிறைந்த போதையில் தான் இது நடக்குது. இந்த நாட்டில் நடக்கிற நூறு விழுக்காடு குற்றம் என்றால் அது தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு போதையில் தான் நடக்குது. அது சாராயமோ அது போதைப் பொருள் ஏதோ ஒன்று, கஞ்சாவோ அவினோ எதுலேயும் நடக்குது. யார் பொறுப்பேற்கிறது? அது குற்றச்செயலை செய்தவனா இல்லை அதிகாரத்தில் இருக்கிறவனா? யார் செய்வது? ஆட்சியாளர் உமர் ஒருவன் திருடினான் என்றால் அவன் கையை வெட்டுறாங்கிறான். அவனே பசிக்காக திருடி இருந்தால் ஆட்சியாளன் கையை வெட்டுறாங்கிறான். இப்ப இது என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? நீங்களே சாராயால வச்சு காய்ச்சி விற்கிறீங்க, நீங்களே கஞ்சா ஆவின் கொக்கை இந்த ஊசி மாத்திரை எல்லாம் விற்கிறீங்க. இது எங்க தங்கச்சி யாரா பேசுனாங்க பாருங்க, மருத்துவத்துல வந்து பத்தாப்பு படிச்சு வெளியில வந்த ஒரு அந்த சின்ன பன்னெண்டு க கற்பமா இருக்கான். வெளியில் சொல்ல முடியாத எண்ணற்ற குற்றங்கள் இப்படி நிகழ்ந்து கொண்டிருக்கு. இந்த தங்கை மரணம் வெளியே வந்துட்டது. நிறைய தங்கைகள் இப்படி நாள்தோறும் கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். இந்த குற்றத்தை விட அந்த குற்றத்தை மறைக்க நினைக்கிற எண்ணம் மிக கொடிதா இருக்கு. கல்லூரியின் முதல்வர் வந்து இது தற்கொலைன்றார். ஏன் சொல்றாரு? அதை மருத்துவர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இங்கில்ல ஒரு மருத்துவ தம்பி சொல்றாரு, ஒரு தங்கச்சி சொல்றாங்க, உதடை கடித்து காயப்படுத்திருக்கான், பிளக்க வச்சிருக்கான், உதடை கடித்து, வன்மம் வக்கிரம், கண்ணை வந்து கண்ணாடியை உடைச்சு அதுக்குள்ள விரலால குத்தி குத்தி கண்களை காயப்படுத்தி இதாக்கியிருக்காங்க. ஒரு பெண் இது போல வன்புணர்வு நேரங்களில் தன்னை பாதுகாக்க இரண்டு கால்களையும் ஒட்டி இறுக்கிக் கொள்வாள். அவன் ரெண்டு காலையும் உடைச்சு வெளியே, ரெண்டு காலையும் உடைச்சு திருப்பிட்டான். இதை எப்படி எதிர்பாராத ஒரு நிகழ்வு என்று எப்படி சொல்ல முடியும்? இது திட்டமிட்டு நடந்த ஒரு வன்புணர்வு படுகொலை. வயிற்றுல ஏறி மிதிச்சிருக்கான், கழுத்தெலும்ப உடைச்சிருக்கான், கத்த விடாம திருப்பி போட்டு முதுகுல மிதிச்சிருக்கான், முதுகெலும்பு உடைஞ்சிருக்கு, உயிர் உறுப்பை சிதைத்து வைத்திருக்கிறார்கள் என்று அந்த மருத்துவ தம்பி சொல்றான். அதுபோக நூத்தி ஐம்பது மில்லிகிராம் செமன் அதுக்குள்ள இருந்தது, ஸ்பாம் இருந்ததுன்றான். ஒரு மனிதன் இந்த செயலை செய்திருக்க முடியாது, அதனால் அது கூட்டு வன்புணர்வு உறுதியாகுது.
ஒரு பெண்மகள் ஆளுகிற நாட்டில் ஒரு பெண்மகளுக்கு அது மருத்துவம் படித்து பின்பு பார்த்தா ஆறு வருஷம் படிச்சு பயிற்சி மருத்துவராக அவர் பண்ணும்போது இங்க கேட்டது இவங்கெல்லாம் கேட்டாங்க, தங்கச்சி எல்லாம் நேரு இந்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் சந்திக்கும் போது ஓய்வெடுத்து இருக்கிறதுக்கு ஒரு அறை பாதுகாப்பு இருந்திருந்தா அந்த சிக்கல் இல்லையே. இங்கே வந்திருக்கான் என் தம்பி ஜாகிர், இந்த மாதிரி மருத்துவ மக்களுக்காக போராடியதாலேயே அவன் பணி இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறான். காலையில அனுப்புறான். இந்த மாதிரியான பயிற்சி மருத்துவர்கள் நிலையை படமா பார்த்தா கண்ணீர். இந்த படிப்புக்காடா என் பிள்ளைய படிக்க முடியலன்னு உயிரை விடுதுன்னு நினைக்குது. அப்படி அப்படியே சின்ன சின்ன சந்தில் நடந்து போற படிக்கட்டில் ஒருத்தன் படுத்திருக்கான், ஒரு பெண் மருத்துவர். அப்படி போற இடத்துல இன்னொருத்தர் இந்த இந்த துணிகளை எல்லாம் தூக்கி மூட்டையா போட்டுருக்கிறது ஒருத்தர் படுத்து கிடக்குறான். இவ்வளவுதான். கழிவறை கிடையாது, ஓய்வறை கிடையாது. எது மருத்துவர்கள்? நீங்க என் அன்பு சொந்தங்களுக்கு ஒன்றை சொல்ல சொல்ல நான் விரும்புறேன் அண்ணன். அதாவது அந்த ஆசிஃபா வந்து கொலை செய்யப்பட்டா, அவர் தந்தையை வந்து ஊடகங்கள் கேட்கிற போது அவர் அந்த ஊடகத்திற்கு முன்பு பதிவு செய்த வார்த்தை இன்றும் எனக்கு நினைவில் இருக்கு பாருங்க. நான் எல்லா இடங்களிலும் என் மகளை தேடிட்டேன். இந்த காடு, இந்த மலை முகடு, இந்த நிலம், எல்லா இடத்திலையும் தேடிட்டேன். இந்த கோயிலுக்குள் மட்டும் நான் தேடலை. ஏனென்றால் அது புனிதமான இடம். அந்த இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு செயலை நிகழ்த்தியிருப்பார்கள், செய்திருப்பார்கள் என்று நான் துணியும் நம்பல, நினைக்கல. அதனால இங்க தேடலைங்கிறான். கோயில்களை வச்சுதான் ஆசிபாவை வன்புணர்வு செய்து கொலை செஞ்சாங்க. அதை போலவே மருத்துவமனையும் அதன் வளாகமும் ஒரு கோயில்தான். உயிரை, புதிய உயிரை பிரசவிப்பது, போகிற உயிரை தடுத்து காப்புகிற காக்கிற பணியை செய்கிற மருத்துவமனை ஒவ்வொன்றும் கோயில்தான். நம்ம ஆளுங்க எழுதி வைக்கலாம், மருந்தளிப்பது மருத்துவர், குணமளிப்பது இறைவன், அவனை வேண்டிக்கிறங்கன்னு. எல்லா மருத்துவமனைக்கும் நுழையும் போது ஒரு கோயில் இருக்கும். ஆனால் தெய்வத்தை விடவும் அதிகமாக மக்கள் நம்புவது மருத்துவ பெருமக்களைத்தான். தலைவலி என்றாலோ, வயிற்று வலி என்றாலோ, காய்ச்சல் என்றாலோ, எந்த நோயானாலும் கோயிலில் போய் படுத்து அப்படியே என்னை குணப்படுத்து அப்படின்னு படுத்துட்டு வர்றதில்லையே, வர்றதில்லையே. அங்க போய் படுத்தால் தெரியும், வீட்டுக்கு போகும்போது பாடையில தான் போவோம்னு தெரியும். அதனாலதான் மருத்துவரை தேடி ஓடுகிறீர்கள். அந்த நேரம் தெய்வம் போல தெரிகிற மருத்துவர்கள் நோய் குணமாய் விட்டால், எங்க ஊர்ல சொல்லுவான், சோ வயிறு நிறைந்து விட்டால் சோத்து பானையை மூடுறவன் ஒருத்தன் இல்லை. நோய் தீர்ந்து விட்டால் மருத்துவருக்கு நன்றி சொல்வதற்கு கூட ஒரு நாக்கு கிடையாது இந்த நாட்டுல.
எல்லா மருத்துவ போராட்டத்திலும் பங்கேற்றவன் என்ற உரிமையோடும் உணர்வோடும் சொல்றேன். நீ உனக்கு நோய் வரும்போது தெய்வமாக தெரிகிறான், நோய் தீர்ந்த பிறகு அவன் தேவையற்றவனாக தெரிகிறான். கொரோனா நேரத்திலே எல்லோரும் கைவிட்டு விட்ட பிறகு உன்னை பெற்றவர்களே, உன் உடன் பிறந்தார்களே நிராகரித்த போது உன்னை தொட்டு உன் நோயை குணப்படுத்துவதற்கு போராடியவர் மக்கள் மருத்துவர்களும் செவிலியர்களும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி போராடிய ஒருவன் மதுரையில் இருந்த அரசு மருத்துவன் தம்பி விவேகானந்தன். அவர் கொரோனா நோய் தொற்றி பணியில் இருக்கும்போது இறந்து விட்டார். இதை உங்களுக்காக பேசவில்லை, அரசின் கவனத்திற்காக பேசுகிறேன். அறிக்கை விட்டேன், நீங்க மதிக்கல. இதுக்கு தனியா போராட்டம் செய்ய செய்யணும், எனக்கு நேரம் இல்லை. இந்த போராட்டத்தின் வாயிலாக உங்கள் கோரிக்கை வைக்கிறேன். குறிப்பாக என்னுடைய அண்ணன் பெரும் மதிப்பிற்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு கோரிக்கையா வைக்கிறேன், அன்பா வைக்கிறேன், ஒரு சகோதரனா, ஒரு தம்பியா. விவேகானந்தன் இறந்து போய்விட்டார். கொரோனா வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க, திவ்யா. அவள் கை குழந்தைகள், வயது முதிர்ந்த பெற்றோர்கள். விவேகானந்தன் இல்லை, அதனால மீள முடியாத பொருளாதார சுமை, வறுமை, ஏழ்மை, நெருக்கடி. அவர்கள் கேட்பது திவ்யாவுக்கு ஒரு அரசு பணி, அது அவள் வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும். அதை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இந்த பெண்ணுக்கு ஒரு பணியை வழங்குங்கள் என்று சொன்ன பிறகும் இன்னும் வழங்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த இந்த நாடு கொரோனா நோய் தொற்று காலத்திலே நோயுற்றிருந்த நோயாளிகளின் உயிரை காக்க போராடிய மருத்துவன் விவேகானந்தனுக்கு ஒத்த ரூபாய் நிவாரணம் எல்லாம் தட்டுக்கட்டு நிற்கிறவன் குடும்பத்துக்கு ஒரு பணி பாதுகாப்பு இல்லை என்றால் இது எங்கே கொண்டு பேசுறது, எந்த எங்கே வேண்டி தொடக்கிறது? இது கொடுமை. இது அன்பு கூர்ந்து இந்த சிக்கலை கவனத்தில் எடுத்து உடனடியாக அந்த தங்கை திவ்யா அவர்களுக்கு நீங்க ஒரு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு மாண்புமிக்க சுகாதாரத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறேன்.